இந்த தப்லிக் ஜமாத்துன்னு ஒருத்தவங்க மாநாடு போட்டு போனாங்க, அவங்களாம் அப்படி அவ்வளோ பேர் வெளிநாட்டுலேருந்து தான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அந்த முஸ்லீம்ஸு. அதுக்கப்புறம் தாங்க கொரோனா எண்ணிக்கையே அதிகரிச்சிருச்சு, கொரோனாவை பரப்புனதே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள்லாம் திட்டமிட்டு பரப்புனாங்க. வலதுசாரி ஊடகங்கள், அந்த ஹிந்தி பேசுகிற ஊடகங்கள்லாம் கண்ணா முன்னான்னு ஒரு பேர் கூட வச்சாங்க, கொரோனா ஜிஹாத். முஸ்லீம்கள் இதை வந்து ஒரு ஜிஹாத்தா நினைக்கிறாங்களாம், ஒரு புனித போரா நினைக்கிறாங்களாம். எது? ஒரு நாட்டில் வந்து நோயை பரப்புறது இஸ்லாத்துல இருக்கா? இஸ்லாம் அப்படின்னு சொல்லி தருதா? ஒரு போய் நோயை பரப்பி இந்தியாவை அழியுங்கள், பிற மதத்தினரிடம் நோயை பரப்புங்கள். அந்த நோய் என்ன இந்து முஸ்லீம்னு தெரியுமா? அப்படியே அவங்க பரப்புறாங்கன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு அது பரவாதா? முஸ்லீம்களுக்கு அது பரவாதா? இதை தொற்றாச்சே. ஒருத்தன் பரப்புறான்னா அவனுக்கு இருக்குன்னா அவன் பழகுற சகோதரி, அண்ணன், தங்கச்சி எல்லாருக்கும் தானே பரவும். இதை எப்படி கரெக்டா ஒரு முஸ்லீம் இந்துவா பார்த்து பரப்பிட முடியும்? அப்ப எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு வெறுப்பு அரசியல் அதுல இருந்தது பாத்தீங்களா?